அடுத்து வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம் திரை நட்சத்திரம், சமூக செயல்பாட்டாளர், சமீப காலமாக வலைதளங்களில் நம்மோருடைய கருத்தை பலமாக மக்களிடையே எடுத்து வைக்கக்கூடிய செல்வி Vinodhini அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். முதலில் மீண்டும் நமது கட்சியின் தலைவராக ஏகோபித்த வரவேற்போடு தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது பாசமிகு மாண்புமிகு தலைவர் நம்மவர் திரு Kamalhaasan அவர்களுக்கு என்னுடைய பாராட்ட வயதிலேனாலும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Congratulation sir. உங்களுடைய ஃபேவரட் ஃப்ரேஸ் ஒன்று இருக்குது, உங்கள் நான் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவீங்க. Today we are all here. அந்த ஆல் தம் இங்கிலீஷ் ஆள் இல்லை, தமிழ் ஆளை அந்த உங்கள் நான்ல நம்ம சேர்த்தோம்னா உங்களால் நாங்கள், உங்களால் மட்டுமே கூடிய கூட்டம் இது. நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, நான் இல்லைனாலும் கட்சி கொடி கொள்கை இதெல்லாம் இருக்கிறதுனால கட்சி நடக்கும். ஆனால் அந்த காவில் அனதர் ஒரு காவியம் சேர்த்துக்கோங்க, கட்சி கொடி கொள்கை Kamalhaasan இருந்தால்தான் மையத்திற்கு அழகு. ரெண்டாவதா இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழு கூட்டத்தில் நம்ம எல்லாரும் இங்கே இன்னைக்கு இருக்கோம் அப்படின்னா, எத்தனையோ பேர் நம்ம கட்சியை விட்டு ஆதாயம் தேடி ஆதாயம் தேடாமல் ஒரு ஏதோ ஒரு காரணங்களுக்காக சென்றிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இங்கே கூடியிருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம ஒவ்வொருவருடைய சிறு சிறு பங்கை ஆற்றுவதற்காக ராமருக்கு ஒரு அணில் போல அப்படிங்கிற வார்த்தையை கூட நம்மளால இன்னைக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ராமர் அப்படின்னு சொன்னாலே பயமா இருக்கு. அந்த வார்த்தைக்கு ஒரு அரசியல் சாயம் பூசியிருக்காங்க. அணில்னு சொல்ல முடியாது, அதுவும் சிக்கல். புரிந்தவர்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால என்ன உவமையை தான் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸான விஷயத்தை தேசம் முழுவதும் பேசு பொருளாக்கின ஒரு சாதாரண க்ரீம் பன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ரீம் பன் போன்று நம் ஒவ்வொருவருடைய சாதாரண சிறு சிறு பங்கை ஆற்றுவதற்கு நமக்கு தலைவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதற்கு முதற்கண் அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் வந்து நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை பேசிட்டு போயிடுறேன், நேரமின்மை காரணமாக. முதல்ல வந்து நம்ம கட்சியுடைய கொள்கை, கட்சியுடைய சித்தாந்தம், சென்ட்ரிசம் அப்படிங்கிறத பற்றி enough has not been spoken about அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து அரசியலுக்குள்ளே வரும்போது, அதுவும் கடந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷத்தில் அது ஒபாமாலேருந்து ஹிலரி கிளின்டனாக இருக்கலாம், ட்ரம்ப்பாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இங்கே புதுசாக கட்சி தொடங்குறவங்கலேருந்து எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் change, we are bringing change, மாற்றத்திற்கான அரசியல் அப்படிம்பாங்க. ஆனால் அது என்ன மாற்றம்டா அப்படின்னு கேட்டால் முக்காவாசி பேர் முழிப்பாங்க. ஆனால் இந்த மாற்றம் அப்படிங்கிறத நான் எப்படி பார்க்குறேன், இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஐஃபோன் அப்கிரேட் விடுவாங்க பார்த்தீங்களா, ஐஃபோன் ஃபோர்டீன் தான் ஃபோர்டீன் ப்ரோ, அதே தான் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் எல்லாமே. ஏன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கேமரா டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அது மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணி தான் கொள்கையை இங்கே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மக்கள் நீதி மய்யம் கழகங்கள் இருக்கும் அந்த நேரத்தில் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியுடைய பேரோட தலைவர் அரசியல் களத்துக்குள்ள வந்தாரு. உண்மையான மாற்றத்திற்கான அரசியல் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கே ஒரு சிறப்பு கொடுத்து அதுக்கு அந்த அதுக்கே ஒரு டெஃபினிஷனான ஒரு கட்சியாக நாம் விளங்குகிறோம். ஏன்னா இந்த சென்ட்ரிசம் அப்படிங்கிற இந்த பாலிசி, இந்த கொள்கை இதற்கு முன்னாலும் இந்தியாவில் இல்லை, அதற்கு பிறகும் இத்தனை ஆண்டு காலம் யாரும் அதை பேசவில்லை. ஆனால் நம்ம தலைவருடைய தலைவர், மானசீக குரு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தேச தந்தை அண்ணல் காந்தியடிகள், அவரை இந்த இடத்துல நம்ம நினைவு கூறணும். ஏன்னா அவர் இதே விஷயத்த அவருடைய காந்தியன் கான்ஸ்டியூஷன்ல பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, democracy is well balanced execution between economic reform and social justice. இதையே தான் I think Maurya சாரும் பேசினார். என்ன அப்படின்னா வந்து ஒரு economic reform and economic development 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 இன்னைக்கு வந்து India is is at a cross roads. ஏன்னா எக்கனாமிக் டெவலப்மெண்ட் மட்டுமே வந்து ஒரு பக்கம் வந்து மைனாரிட்டிஸோடைய சேஃப்டி, விமன் சேஃப்டி எதுவுமே பார்க்கப்படாமல் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸ் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஜிடிபி பற்றியும் three point five trillion dollar economy பற்றியும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் வந்து ஒரு தவறான ஒரு பாதை. அதே மாதிரி நம்ம வந்து வெல்ஃபேர் ஸ்டேட்டாகவும் முழுசாக மாறிடவும் முடியாது அப்படிங்கிறது தான் அண்ணல் காந்தியடிகள் அவர் சொல்கிறாரு. அவருடைய பாவர்ட்டி அண்ட் ரிச்சஸ் அப்படிங்கிற ஒரு எஸ்ஏல கூட நீங்கள் படிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஃபேப்ரிக் ஆஃப் டெமோக்ரஸி அப்படிங்கிறத இந்த சென்ட்ரிசம் பேசும் பொழுது ஃபேப்ரிக், ஏன்னா அவர் வந்து the house of கதர் அப்படின்னு சொல்லிட்டு சார் ஒரு காதி துணியை வந்து சிறப்பு அதை வந்து சிறப்பிக்கும் வகையில் ஹவுஸ் ஆஃப் கதர் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். காதியை எப்படி அவர் நேசிக்கிறார். ஒரு துணி எடுத்துக்கோங்க, ஏன்னா ஃபேப்ரிக் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னா அந்த ஃபேப்ரிக்கை உண்மையாகவே ஒரு ஃபேப்ரிக்காக நம்ம இமேஜின் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து அதுவும் எஸ்பெஷலி இந்தியா போன்ற ஒரு நாடு வந்து it's also a very delicate democracy. Silk மாதிரி இருக்கும் அந்த ஃபேப்ரிக்கு. இல்லைனா இன்னொரு பக்கம் very sturdy robust democracy also at the same time. So அந்த ஃபேப்ரிக் ஒரு கதர் துணி மாதிரி இருக்குது. ஆனால் அந்த துணியை ஃபார் லெஃப்ட்டுக்கு இழுத்துட்டு போனாலும் டர்ருன்னு கிழிஞ்சிரும், ரைட்டுக்கு இழுத்துட்டு போனாலும் கிழிஞ்சிரும். பட் அந்த பேலன்ஸை கொடுக்கக்கூடியது தான் சென்ட்ரிசம். இதுதான் என்னுடைய புரிதல். சார் வந்து எந்த அளவுக்கு இந்த சென்ட்ரிசம் அப்படிங்கிறத வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்ம எல்லாரும் அதை உள்வாங்கியிருப்போம். ஆனால் அவர் வந்து எந்த அளவுக்கு அதை உள்வாங்கியிருக்காரு அப்படின்னா, நம்ம எல்லாருமே ரொம்ப ரசித்து பார்த்த பாரத் ஜோடோ யாத்ராக்கு அப்புறம் அவர் கொடுத்த அந்த பேட்டி ராகுல் காந்தி அவர்களோட, அப்போ அவர் கேட்குறாரு, இந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, வெறுப்பு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது சார் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு நச்சுன்னு. ஆமாம், ஆனால் அது வந்து ஒரு சிந்தட்டிக் மேனுஃபேக்சர்ட் ஹேட்ரட் அப்படிங்கிறாரு. அதை சொல்லிவிட்டு கடந்து போயிருக்கலாம். ஆனால் அங்கே தான் அவருக்குள்ளே இருக்கிற சென்ட்ரிஸ்ட் எட்டி பார்க்கிறார். அடுத்ததாக அவர் சொல்கிறாரு, அதை ராஜ் ராகுல் காந்தி அவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஆனால் அந்த ஹேட்ரடை விதைக்கிறது இரு பக்கமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறார். ஆக ஒரு பக்கத்திலிருந்து நாம் பார்த்தோமே ஆனால் அடுத்த பக்கம் நமக்கு அதராக தோன்றும். அதே மாதிரி அந்த சைட்லேருந்து இருந்து பார்த்தா இந்த சைடு நமக்கு வந்து நம்முடைய பிரிவினை தோன்றும். ஆனால் நடுவில் இருந்து நம்ம பார்த்தால்தான் ரெண்டு பக்கத்துடைய நியாயங்களையும் ரெண்டு பக்கத்துடைய அநியாயங்களையும் நாம் பேசலாம். அந்த ஒரு மிகப்பெரிய வரத்தை, ஒரு மகத்தான ஒரு விஷயத்தை சென்ட்ரிசம் அப்படிங்கிற பாலிசியை நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இதை வந்து நம்ம இன்னும் சரியாகவே கொண்டாடலை அப்படிங்கிறது என்னுடைய வருத்தம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இது எவ்வளோ பெரிய ஃப்ரீடம் நமக்கு கொடுக்குது. சோஷியல் மீடியாலையாக இருக்கட்டும், டிவி டிபேட்லையாக இருக்கட்டும். என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த ஒரு கட்சியில் இருந்தாலும் ட்விட்டரில் வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, எந்த ஒரு கட்சி நம்ம இருந்தாலும் அந்த கட்சிக்கு வந்து நம்ம சொம்பு தூக்கணும், இல்லைன்னா முட்டு கொடுக்கணும். ஆனால் சென்ட்ரிசம் ஐடியாலஜியில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மையத்தில் இருக்கும் நாம் ஒவ்வொருவரும் முட்டு கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும்தான். உண்மை, உண்மை, உண்மை. எது நியாயமோ எது அறமோ அதற்கு மட்டும் முட்டு கொடுக்க வேண்டும். வேறு எதற்கும் நாம் சொம்பு தூக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய வரம். அதே போல இன்னைக்கு அரசியலுக்கு வர எல்லாருமே ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடி வருது அப்படிங்கிறது ஒரு நார்மலைஸ் செய்யப்படுது. எப்போ அவன் அரசியலுக்கு போயிட்டான் கண்டிப்பாக வந்து சம்பாதிச்சிருவான் அப்படிங்கிறது ஏதோ பிஸ்னஸ் பண்ண போகிற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆனால் nobody can accuse him of that. நம்ம எல்லாருக்குமே இதை வந்து நூறு தடவை நம்ம பேசிட்டோம், ஆயிரம் தடவை, பத்தாயிரம் தடவை இதை முழங்கிட்டோம். அதே போன்று நாம் அனைவரும் அந்த ஒரு சர்விங் மனப்பான்மையில தான் இங்கே வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறது என்னுடைய ஐயமே இல்லாத ஒரு கருத்து. ஏன்னா ஆதாயம், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதாயம் வேண்டி வந்தவர்கள் அனைவரும் இன்னைக்கு வந்து அவங்க இல்லை. ஸோ அதுக்கே வந்து நம்ம பாராட்டிக்கணும். Let us be very candid about it. People who came thinking that இவரால் ஒரு ஆதாயம் கிடைக்கும், இவரை வைத்து ஒரு ஆதாயம் கிடைக்கும், இங்கு இருப்பதால் நம் பிசினஸில் ஒரு ஆதாயம் கிடைக்கும் கிடைக்கும் அப்படி என்று வந்தவர்கள் அனைவரும் இன்று இல்லை, சென்று விட்டார்கள். நிம்மதி. இங்கு நாம் இருக்கிறோம், நமக்கு பாராட்டுக்கள். கடைசியாக நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து அதே ராகுல் காந்தியோட இன்டர்வியூல நம்ம பார்த்துருப்போம். ரெண்டு பேருமே வந்து ஒரு சரியான ஒரு விஷயத்தை பேசுறாங்க. என்ன அப்படின்னா, நம்பர் கிரன்ச்சிங், எலக்ட்ரல் பாலிடிக்ஸ், வாக்கு அரசியல் மட்டும் வந்து அரசியல் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இப்போதான் அர்ஜுனர் பேசினார், நமக்கு வந்து நிறையா இது வருது, நமக்கு நம்ம நீங்கள் வந்து களத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வருது. ஆம், வருகிறது.
ஆனால் தலைவர் திரும்பவும் திரும்பவும் என்ன சொல்றாரு? வாக்கு அரசியல் மட்டுமே அரசியல் அல்ல. அரசியல் என்பது ஒரு இயக்கம், ஒரு மனிதனுக்குள் இயங்க வேண்டிய ஒரு மூவ்மெண்ட், ஒரு ஆன்மா மாதிரி. You should have it in your spirit. அது நம் அனைவருக்கும் இருக்கிறது, தலைவருக்கு முழு முதற் இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, கிராம சபையை அவர் கொண்டு வந்த போது அதை இத்தனை ஆண்டு காலம் நம்ம மக்கள் நீதி மய்யம் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதை பின்பற்றிட்டு இருக்கோம். கிராம சபை, ஏரியா சபையில் நம்மளுடைய பிரதிநிதித்துவ பிரதிநிதி ரெப்ரசன்டேஷன் இருந்துட்டு இருக்கு. So one nation one election. இப்போ பாருங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லாம் கிடையாது, ஒன் நேஷன் ஒன்லி எலெக்ஷன். வருஷம் பூரா எலெக்ஷன் மட்டுமே நடக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்முடைய பங்கு என்ன, அடுத்த விஷன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தலைவர் ஒரே ஒரு புத்தகத்தை தான் அவர் வந்து கும்பிடுறாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டது பைபிளோ குரானோ பகவத்கீதையோ அல்ல, இந்திய அரசமைப்பு சாசனம், நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனை அவர் வந்து he's a zealot about the Indian constitution. அதில் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு நாலு பில்லர்ஸ் நம்ம பிரியாம்பிள்ல இருக்குது. Justice, liberty, equality, fraternity. இந்த நான்கையும் ஒரு கண்ணாடி போல் அணி அணி அணிந்து அதை ஒரு லென்ஸாக பயன்படுத்தி through the lens of justice, equality, liberty and justice and fraternity, centrism அப்படிங்கிற ஒரு தராசை நாம் கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நம்முடைய குரல், அதாவது அதே அரசியலமைப்பு சாசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் நமக்கு freedom of thought, freedom of expression, freedom of speech, இதை பயன்படுத்தி ஃப்ரீடம் டு ப்ரொடெஸ்ட், இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்முடைய குரல்கள் சமூக வலைதளத்திலேருந்து பாராளுமன்றம் வரைக்கும், நடுவில் டிவி டிபேட்டு, அப்புறம் யூடியூப் சேனல், கிராம சபை, ஏரியா சபை, தெருமுனை கூட்டம், அரசியல் கூட்டம், சட்டமன்றம், பாராளுமன்றம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய vision, not just for the next two years, not for election years twenty twenty சிக்ஸுக்கோ twenty twenty நைனுக்கோ thirty ஃபைவ்க்கோ forty ஃபைவ்க்கோ இல்லை, அடுத்த ஐம்பது வருடங்கள், அடுத்த நூறு வருடங்களுக்கான இந்த கட்சியின் விஷன் இது வந்து என்னுடைய விஷன். இதை வந்து இது நடக்கும் பொழுது இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மையத்துடைய ரெலவென்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்காக நம்ம தனியாக வேலை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நாம் செய்தோம் என்றால் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். The process becomes the product. அப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு அந்த நூறு வருடம் கழித்து நீங்கள் இருக்க மாட்டீர்கள், நான் இருக்க மாட்டேன், தலைவர் இருக்க மாட்டார், ஆனால் விதை நம்ம போட்டது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாளை நமதே.